எங்கள் மேம்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. அரை மடின்னு அரை மடியில் உட்காந்து தான் ஆடணும். முதல்ல ராமகிருஷ்ணரோட பாட்டு அது மாதிரிலாம் தான் மூணு வயசுலேருந்து அங்கேயே ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் இருந்தாங்க, பரதநாட்டியம் டீச்சர். அதான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், கடைசியாக என்னோட மூச்சு நிற்கிற போது நான் சலங்கை கட்டிட்டு ஆடிட்டு இருக்கும்போது அப்படியே போயிடணும். அரங்கேற்றம் வந்து என்னோட மேம் கலைமாமணி சந்திரா தண்டாயுத பணிப்பிள்ளை, மாஸ்டர் தண்டாயுத பணிப்பிள்ளையோட அவங்க ஒய்ஃபு, அவங்க தான் எனக்கு அரங்கேற்றம் பண்ணது. அவங்க தான் என்னோட காலேஜ் குரு. என்கிட்ட கேன்சர்ஸ் பேஷண்ட்ஸ் கற்றுட்ருக்காங்க. நான் வந்து இந்த வீடு கட்டும் போது வில்லால இருந்தேன், பக்கத்தில் ஒரு வில்லேஜ், அது கிராமம்.
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு விருது பெற்ற கலை வளர்மணி அவர்கள் டாக்டர் எஸ் ஆர் மீனாட்சி பிரியா ராகவன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
இப்போ இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க, இது இல்லாம உங்களை தனியா நபரா பார்க்கும்பொழுது, ஒரு ப்ரொஃபஷனா பார்க்கும்பொழுது நீங்க யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல, அதுக்கான பதில் வேணும் இப்ப எங்களுக்கு.
ஆக்சுவலாக வந்து நான் வந்து பிறந்து வள பிறந்தது சென்னையில், பட் வளர்ந்ததெல்லாம் செங்கல்பட்டு. என்னை மெயினாக வளர்த்தது வந்து என்னுடைய ராமகிருஷ்ண மட், என்னோட சுவாமிஜி விருப்பாட்ச நந்தாஜி. அவர் தான் ஆறு மாதம் குழந்தையிலேருந்து வளர்த்தாரு. அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல் டீச்சர்ஸ், ராமகிருஷ்ணா மிஷன். அம்மா வந்து பிடி டீச்சர், அப்பா வந்து மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணார். ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூலில் இருக்க சுவாமிஜி, என்னுடைய மேம் ஒருத்தங்க இருக்காங்க, ராதிகா மேம், அவங்க தான் வந்து நான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்றத என்னோட மூணு வயசுலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்தது.
ஓகே.
முதல்ல ராமகிருஷ்ணரோட பாட்டு அது மாதிரிலாம் தான் மூணு வயசுலேருந்து அங்கேயே ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் இருந்தாங்க, பரதநாட்டியம் டீச்சர். ஸோ அவங்க மூலியமா அம்மா கற்றுக் கொடுத்து, அந்த நான் கற்றுக்கிட்ட பீரியட் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் இது வில்லேஜ் உங்களுக்கு, இப்போதான் ரொம்ப மாடர்னாக மாறி இருக்கு. ரொம்ப கஷ்டம் டான்ஸ் டீச்சரு பாட்டு டீச்சர் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான பீரியடு. அப்போ வந்து டான்ஸ் டீச்சர் ஒருத்தரை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட விஜயாராமன்ட்டு ஒரு மேம் இருந்தாங்க, அவங்க தான் எனக்கு முதல்ல பரதநாட்டியம் சொல்லி கொடுத்தது. ஆக்சுவலாக ரா ஸ்கூலில் ராதிகா மேம் கிட்டேருந்து வந்தது நான், அவங்க டான்ஸ் சொல்லி கொடுத்து இவங்க கிட்ட வந்தது. அப்படி கற்றுக்கிட்டு ஒரு மூணு வயசுலேருந்து கற்றுக்கிட்டு ப்ளஸ் டூ முடிச்சதும் எப்படா நம்ம முடிப்போம்னு காத்துட்டு இருப்போம்ல, நான் காத்துட்டு இருந்தது இந்த டான்ஸ் ஃபீல்டில் சாதிக்கணும்ன்ட்டு. ஸோ என்னை எங்கள் அப்பாவும் அம்மாவும் நேராக தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரின்னு அடையாறில் இருக்குது. அங்கே வந்து டான்ஸ் பாட்டு எல்லாத்துக்குமே கோர்ஸ் இருக்குது. அது ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் சேர்ந்து ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்து ஆடல் கலைமணி, அடுத்த டூ இயர்ஸ் வந்து நட்டுவாங்க கலைமணி.
ஆனா டிஃப்ரெண்டான ஒரு இதுவா இருக்குல்ல. இப்போ மோரோவர் டீச்சர்ஸா இருக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் டீச்சர்ஸா தான் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க.
டீச் ஆ
ஆனா வித்தியாசமா டான்ஸ் டீச்சரா இது பண்ணணும், இல்ல டான்ஸ் இது பண்ணணும் அப்படின்றது.
டான்ஸ்
இப்போ ஸ்டார்ட் பண்ணும்பொழுது இதெல்லாம் ஆச்சு இல்ல. ஒன்ஸ் வந்து நீங்க அரங்கேற்றம் அப்படின்னு போகும்பொழுது உங்களுடைய முதல் அரங்கேற்றம் என்ன நினைவு ஞாபகம் இருக்கு? ஏன்னா யூஸ்வலாவே பயமா இருக்கும், நர்வஸா இருக்கும்.
ஆஹ் அரங்கேற்றம் வந்து என்னோட மேம் கலைமாமணி சந்திரா தண்டாயுத பணிப்பிள்ளை, மாஸ்டர் தண்டாயுத பணிப்பிள்ளையோட அவங்க ஒய்ஃபு, அவங்க தான் எனக்கு அரங்கேற்றம் பண்ணது. அவங்க தான் என்னோட காலேஜ் குரு. ஆஹ் அப்போ வந்து அப்போ எப்படின்னா அந்த டான்ஸ் டீச்சரை பார்க்கவே நம்மளுக்கு பயமா இருக்கும். மேம் வந்து ஒரு ஸ்டெப்பு மிஸ்டேக் பண்ணாலும் அம்- அன்பாவும் சொல்லுவாங்க, ஆனாலும் திட்டுவாங்க.
ஆனா இப்போ உங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் உங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்கல்ல? பயப்படுவாங்களா?
அப்படி இல்லை, இப்போ வந்து ரூல்ஸ் இருக்குல்ல, பசங்களை திட்டக்கூடாது, பசங்களை அடிக்கக்கூடாதுன்னு. ஓகே, அதெல்லாம் ஓகே, கரெக்டு தான், நான் ஒத்துப்பேன். பட் நம்மளாம் இன்னைக்கு நல்லா இருக்கும், நாங்களாம் இன்னைக்கு நல்லா இருக்கணும்னா காரணம் அன்னைக்கு அந்த காலத்தோட டீச்சர்ஸ் தான். அவங்களோட கண்டிப்பு, அவங்களோட திட்டு அதெல்லாம் இல்லைன்னா இவ்வளவு தூரம் வந்திருப்போம்மா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஆஹ் நான் இப்ப இருக்கிற பசங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதை நினைக்கும் போது நம்மலாம் என்- எனக்கு சந்தோஷம்.
நான் உள்ள வரும்போதே பார்த்தேன், இந்த லைக் அவுட் ஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த இடத்துலயே இந்த வீட்லயே பிடிச்ச இடம்னா எது?
உன்னோட ஒரு ஒரு செங்கலும் நம்மள நம்மளோட, ஏன்னா கஷ்டப்பட்டு கட்டின வீடு இல்லையா, அதனால ஒரு ஒரு செங்கலும் எனக்கு பிடிக்கும். பட் வீட்டுக்குள்ள எனக்கு ஊஞ்சல் பிடிக்கும். ஆஹ் அந்த வீடு கட்டும் போது கிணறு இருந்தது. அப்ப எல்லாரும் சொன்னாங்க கிணறை க்ளோஸ் பண்ணலான்னு. பட் நானும் என் ஹஸ்பண்டும் தீர்மானமா இருந்தோம் கிணறு க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ கிணறு லைவ்ல அப்படியே தான் வச்சிருக்கோம். ஸோ மேலே அதனால மித்தம் வச்சு சூரிய வெளிச்சம் உள்ள படுற மாதிரி கட்டியிருக்கோம்.
இப்ப அங்க போலாமா?
ஆ போகலாம்.
போலாமா?
ம். எனக்கு வந்து இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிக்கும் இந்த வீட்டில்.
ம் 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 ஆக்சுவலா நீங்க வெளிலே சொல்லியிருந்தீங்க இந்த ஊஞ்சல் பிடிக்கும்.
அதே மாதிரி கிணறு, நாங்கள் கிணறு மூடவே இல்லை. ஸோ கிணறு திறந்தே இருக்கணும்.
எதனால இந்த ஊஞ்சல் பிடிக்கும்?
நானும் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் ஊஞ்சல் எங்கள் வீட்டிலலாம் இருந்தது கிடையாது.
ம்
ஆஹ் என்னோட மாமியார் வீட்டில் இருக்கு. அதான் அந்த காலத்து பழங்காலத்து வீடு. இந்த ஸ்ட்ரீட்ல ஆரம்பிச்சு அந்த ஸ்ட்ரீட்ல முடியும்.
ஓகே. ம்
ஸோ அங்கே பழங்காலத்து ஊஞ்சல் இருந்தது.
ம்
அது மாதிரி நான் வீடு கட்டினா ஊஞ்சல் கட்டணும் போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கடவுள் கிரேஸில் கட்டிட்டோம், பாபா கிரேஸில்.
ஓகே.
அதனால ஊஞ்சலும் வாங்கிட்டோம்.
ம்
ஆக்சுவலாக இந்த ஊஞ்சல் எங்கே வாங்கினோம்னா நூறு வருஷம் பழமையான கடை சென்னையில் இருக்கு.
ஓகே. ம்
அதை கூகுளில் சர்ச் பண்ணி அந்த கடைக்கு போய் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஆர்டர் பண்ண அன்னைக்கு அவங்களே கொண்டு வந்து உடனே மாட்டிட்டு போயிட்டாங்க.
ம்
ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஊஞ்சல்.
ஓகே ஓகே. ம்
ஆக்சுவலாக எனக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு யார் கெஸ்ட் வந்தாலும் இந்த ஊஞ்சலில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்காமல் போனதா யாருமே இல்லை. யார் வந்தாலும் உட்காந்து. ஸோ இந்த யானை, இது பாருங்க, இது ஃபுல்லாக யானை.
ஓகே.
இதில் தசராவோட, இந்த மைசூர் தசராவோட இது இருக்கும், பெயிண்டிங்ஸ் இருக்கும்.
ம்
அதனால ரொம்ப பிடிச்ச ஊஞ்சல் இதுதான்.
ஓகே. ம்
அதனால ஊஞ்சல் பிடிக்கும்.
ஓகே. இப்போ இந்த டான்ஸ் அப்படின்றது நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க மூணு வயசுல இருந்தே ஸ்டார்ட் பண்ண தான் சொல்றீங்க. If in case தெரியாம நான் அதுல வரல அப்படின்னா என்ன பண்ணிருப்பீங்க ஆக்சுவலா?
எனக்கு போலீஸ் லைனில் போகணுன்னு ஆசை, ஐபிஎஸ் படிக்கணும்னு ஆசை. ஆக்சுவலாக அதுக்கும் அம்மா ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஐபிஎஸ் லைனில் போலீஸ் லைனில் போகணும் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் கராத்தே கற்றுக்கிட்டேன். அந்த என்சிசி அதிலலாம் இருந்தேன். நான் புஷ்அப்ஸ்லாம் செய்வேன், ஃபிங்கர் புஷ்அப்ஸு.
ஓகே. இப்போ கேம் வந்து நீங்க என்ன பண்றீங்களா, லோ ஆங்கிள் வைக்கிறீங்க, புஷ் பண்றோம்.
ஸோ அந்த லாரிக்கு அடியில் பூந்து எனக்கு கராத்தே ப்ராக்டிஸே எங்கள் மாஸ்டர் அப்படி தான் கொடுக்கணும். போலீஸ் லைனில் போகணுன்னு அம்மா சொன்னதுனால லாரிக்கு அடியெலாம் புஷ்அப் செஞ்சுக்கிட்டே வெளியில் வர சொல்லுவார். பயங்கரமாக அந்த பீரியடில் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன் நான். அப்போல்லாம் அந்த ஃபார்ட் தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி அந்த இது மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் அந்த கராத்தே டோர்னமெண்ட்லலாம் நீங்கள் ஃபைட்டிங்க்கெலாம் போக முடியும். என்னை வளர்த்தது வந்து எங்கள் சுவாமிஜி விருப்பாக்ஷானந்தாஜின்னு. அவர் அவருக்கு வந்து இந்த நிறைய இந்த தியானம் பண்ணி பண்ணி ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் உண்டு.
ஓகே.
எல்லாருக்கும் சொல்ல மாட்டார். நாளைக்கு நடக்கிறது இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் எனக்கு சொல்லுவார், எனக்கு பர்சனலாக சொல்லுவார். என்னை பர்சனலாக கூப்பிட்டு சொன்ன விஷயம் இதுதான், நீ வந்து டான்ஸ் ஃபீல்டில் போயிடு, இந்த போலீஸ் லைன் வேண்டாம். எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். ஸோ நான் கரா ஈவன் ப்ளஸ் டூ எக்ஸாம் அப்போ, மேக்ஸ் எக்ஸாம் அப்போ கராத்தே டோர்னமெண்ட்டுக்கோசரம் லீவ் போட்டு நான் போனேன், பப்ளிக் எக்ஸாமே. அந்த அளவுக்கு எனக்கு கராத்தேலேயும் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, டான்ஸில் இன்னும் இன்ட்ரெஸ்ட்டு. நாங்கள் அதுக்குனால தான் நான் இன்னி வரைக்கும் குழந்தை வேணான்னு அவாய்ட் பண்ணதே. நாங்கள் நான் வந்து ராகவன் கிட்ட, அதான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், கடைசியாக என்னோட மூச்சு நிற்கிற போது நான் சலங்கை கட்டிட்டு ஆடிட்டு இருக்கும்போது அப்படியே போயிடணும். வேற எப்படி சாதாரணமாக என் உயிர் போகக்கூடாது, சலங்கை என் காலில் இருக்கும்போதே போயிடணும். அதுதான் என்னோட விஷ்.
இது வரைக்கும் நிறைய ஷோஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய அரங்கேற்றம் பண்ணியிருப்பீங்க. அதுல ரொம்ப ஒரு மறக்க முடியாத மெமரின்னு ஒண்ணு இருக்கும்ல, இந்த இடத்துல நான் அதை மறக்கவே இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்?
எந்த மாதிரி ஒரு ஷோனா, எனக்கு ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் பாபாவோட ஆசிரமத்தில் ஒரு ப்ரோக்ராம் வந்தது.
ஓகே.
அன்றைக்கி என்ன ஆயிடுத்துன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
அது வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு ஷோ. அது எங்கன்னா மாமல்லபுரம், இந்த டிசம்பர் சீசனில் நடக்கும்.
ம் ம்
டிசம்பர் ஜான்வரியில் வந்து இந்தியன் டான்ஸ் ஃபெஸ்டிவல் நடக்கும்.
ம்
அதில் நான் டான்ஸ் ஆடினேன். அப்போ வந்து என் முதுகு ஃபுல்லாக பிளாஸ்டர் ஒட்டியிருந்தார் டாக்டர். ஏன்னா எனக்கு இங்கே இங்கெல்லாம் ப்ராப்ளம் ஃபுல்லாக, இந்த நெக்லேருந்து இடுப்பு வரைக்கும் ஃபுல்லாக பிளாஸ்ட்ரி, இந்த கால்லேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக பேண்டு போட்டிருந்தேன்.
ஓகே.
ஆனால் வெளியில் யாருக்குமே என்னை பார்க்கும்போது அப்படி தெரியாது.
ம் ம்
அந்த ப்ரோக்ராம் அவ்வளோ நல்லா அமைஞ்சுது என் லைஃப்பில்.
ஓகே.
அந்த இப்போவும் என்னால் அதை நினச்சி பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு இன்சிடென்ட், ரெண்டு இன்சிடென்ட் என் லைஃப்பில் மறக்க முடியாதது.
ம்
நான் வந்து one fifty hours dance record பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ரெக்கார்டு என்னோடது அதுதான்.
ம்
நூற்றி ஐம்பது மணி நேரம் தொடர்ந்து டான்ஸ் ஆடி, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட டான்ஸ் ஆடி லாஸ்ட்டில் முடிச்சிட்டேன். முடிச்சிட்ட பிறகு ரெஸ்ட் ரூம் போகிறேன்னா சிக்ஸ் நைட் செவன் டேஸ் நடந்தது.
ஓகே.
ரெஸ்ட் ரூம் போகும்போது விழுந்துட்டேன்.
ஓகே.
இப்படி விழுந்துட்டேன். இப்படி விழுந்து இங்கெல்லாம் அடி, இந்த விரல் அதனால தான் என்னால் மடக்க முடியாது, மடக்க முடியாமல் போயிடுச்சு.
ஓகே.
ஸோ விழுந்து இந்த மூஞ்செல்லாம் இன்னும் கூட இருக்கும், இங்கெல்லாம் அடி, செம்ம அடி.
ம் ம்
ஆனால் வெளியில தெரியாது, எல்லாமே உள்காயம்தான் உங்களுக்கு.
ம் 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 ஓகே.
திருப்பி ஏந்து திருப்பி விழுந்துட்டேன். அப்புறம் இம்மிடியேட்டாக என்னை ரஷ் பண்ணி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டுலாம் ராகவன் போனார். டாக்டர் சொல்லிட்டாரு, இல்லை ராகவன் ரொம்ப சீரியஸாக இருக்கா, நாங்கள் அனுப்ப மாட்டோன்ட்டு.
ம்
ராகவன் சொன்னார், ஐயோ நீங்கள் வச்சிருந்தாதான் அவளுக்கு உயிரே போயிடும், அவள் போய் அந்த வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கினாதான் அவள் சாட்டிஸ்ஃபை. அந்த நான் லாஸ்ட்டாக ஆடி வாங்கணும், சர்டிஃபிகேட் வாங்கணும், அவள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்பிச்சிடுங்க.
ம் ம் ம்
என்னோட ஃபேமிலி டாக்டர் தான் அவர், பிச்சுமணின்ட்டு செங்கல்பட்டில். முடியவே முடியாது ராகவன், நான் அனுப்பவே மாட்டேன் அப்படின்னாரு. எழுதி சைன் போட்டு கொடுத்துட்டு என்னை கூட்டிகிட்டு வந்தார்.
ஓகே.
ஏன்னா எனக்கு டான்ஸ் தான் உயிரே, அந்த உயிர் எங்கே போனாலும் எனக்கு என்ன, நான் ஹாஸ்பிட்டலில் போகக்கூடாது.
ம்.
ஆடி முடிச்சு அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது போனாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன்.
ஓ my God.
ஆக்சுவலாக அப்போ எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் அம்மா எல்லாருக்கும் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. கவர்னர் வந்திருந்தார், ரோசையா தான் வந்திருந்தார் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கூட.
ம்.
அவரே தெலுங்கு தானே, அவரே என்ன இவ்வளோ ப்ராப்ளத்தில் நீ எப்படி டான்ஸ் ஆடினேன்னு என்ன கேட்டார். அது அந்த ஒரு இன்சிடென்ட் என்னால் லைஃப்பில் மறக்க முடியாது.
ஓகே. நீங்க வெளில இருந்து வரும்போதே சொன்னீங்க லைக் ஊஞ்சல் பிடிக்கும் அண்ட் then வந்து அந்த கிணறு பிடிக்கணும்.
கிணறு. ம்
நான் வரும்போது நினைச்சேன் கிணறுன்னும் போது ஓகே வெளில இங்கே தோட்டத்துல இருக்கும் அப்படின்ற ஒரு தாட்ல தான் நான் உள்ள வந்து வந்து பார்த்தா நடு வீட்டுல இருக்கு கிணறு. எதனால நடு வீட்டுல?
ஆக்சுவலாக இது வந்து பழங்காலத்து வீடு.
ஓகே.
பழங்காலத்து வீடை நாங்கள் இடிச்சிட்டு இப்போ கட்டினோம். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இதோட முடிஞ்சிடும் பழங்காலத்தில். இதுக்கப்புறம் பேக் சைடு தான்.
ம்
அந்த காலத்தில் பேக் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 இதுல தான் நல்ல மொமெண்ட் ஏதாவது இருக்கா மேம்?
ஸோ அப்போ இருந்த கிணறு.
ஆல்ரெடி நீங்க சொல்லியிருந்தீங்க லைக் வந்து நாங்க இதை இடிக்க கூடாதுன்றதுக்காக அப்படியே வச்சிருந்தோம்.
ம்
நான் வந்து ஷாக் ஆனேன், என்ன நடு வீட்டுல கிணறு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஓகே ஓகே
இதில் போரும் இருக்குது உள்ள. போர் தண்ணியும் யூஸ் பண்ணுவோம். மோட்டர் போட்டு மேலே இழுத்துப்போம். போர் தண்ணியும் இருக்குது. எல்லாமே யூஸ் ஆகும்.
ஓகே
ஆக்சுவலாக எங்கள் மாமியார் வந்து உயிரோட இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்க குழாயில தண்ணி பிடிச்சி சாப்பிட்டதே கிடையாது. கிணத்துல தண்ணி இழுத்து அப்படியே சாப்பிட்டு தான் பழக்கம்.
தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு ப்ரொஃபஷனல் வைஸ் சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்றத நீங்க சொல்லிட்டீங்க. அண்ட் then world record அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பத்திலாம் பேசணும். ஸோ உங்களுடைய டான்ஸ் கிளாஸ் போனா நல்லா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ஆ கண்டிப்பா போலாமா?
ஸோ அங்க போலாம். கீழே பேசும்பொழுதே பேசியிருந்தோம் மேம், சமீபத்தில் உங்களுடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் பத்தி பேசியிருந்தோம். ஆக்சுவலாக அது எப்படி பண்ணீங்க? ஏன்னா ஒரு மூவில கூட நான் பார்த்திருக்கேன், பிரபுதேவா வந்து காலாலே கோலம் போட்டு ஒரு விஷயத்த வந்து பண்ணுவார்ல. நீங்க எப்படி பண்ணீங்க?
நீங்க வந்து பிரபுதேவா தான் பார்த்தீங்க. ஆக்சுவலாக அது உண்மையா சொல்லி கொடுத்தது எம்ஜிஆருக்கு, என்னுடைய மாஸ்டர் பத்மஸ்ரீ கே என் தண்டாயுதபாணி பிள்ளை. அதான் நான் சொன்னேனே, அந்த செவன்டீஸ் அதோட அந்த இது இல் முடிஞ்சு போயிடுது அந்த கலை சாரோட இதுக்கப்புறம் அதை எடுத்து செய்யறதுக்கு யாருமே இல்லை. அதுக்கப்புறமா நான் அவங்கள பரம்பரையில் வந்தவங்க தான் என்னோட மேம் சித்ரா சுப்பிரமணியம். அவங்க வந்து தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் ஒர்க் பண்ணுறாங்க டான்ஸ் லெக்சரராக. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, மீனா நம்ம இந்த மாதிரி ஒரு இது எடுத்து செய்யலாம் அப்படின்னும் போது, இது தெரிஞ்ச ஒரு ஒருத்த ஒரு ஒரு ப ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து இதை ஒரு வேற ஒரு மாஸ்டர் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வந்து அப்புறம் எங்கள் மாஸ்டர் சொல்லி கொடுத்ததையும் நாங்கள் அதை யூஸ் பண்ணி சிம்ம நர்த்தனமாக இப்போ ரீசெண்டாக இந்த லாஸ்ட் சாட்டர்டே ஆறாம் தேதி அன்னைக்கு செங்கல்பட்டில் நடந்தது. அதுக்கு வந்து நம்ம தர்மபுர ஆதீனம் அவர் தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்து அவர் அவரோட மேற்பார்வையில் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம். நானும் எங்கள் மேமும் ஒரு பிளான் போட்டது ஒன் இயர் பேக். பட் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தது வேர்ல்டு ரெக்கார்டு யூனியன்ட்டு அவங்க யூஎஸில் இருக்காங்க, கின்னஸ் ஈக்குவல். அவங்க அவங்க கிட்ட பேசி அவங்களோட டேட்டா வாங்கி அவங்கள யூஎஸ்லேருந்து வரவழைச்சி அவர் முன்னிலையிலையும் அவரும் வந்திருந்து அவர் எதிர்க்க தான் பண்ணி அப்போ தான் வேர்ல்டு ரெக்கார்ட் டிக்ளேர் பண்ணது. அப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
இது இல்லாம நீங்க வந்து ஒரு எயிட் ரெக்கார்ட்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா?
ம் ம்
இப்போ எனக்கு அந்த ஒரு ஒரு ரெக்கார்ட்ஸும் நீங்க அழகா சொல்ல போறீங்க. நீங்க கீழே சொல்லியிருந்தீங்க சில விஷயங்கள்.
ஆக்சுவலி நான் முதல் முதல்ல பண்ணது two thousand fifteen two thousand சிக்ஸ்டீனில் நூற்றி ஐம்பது மணி நேரம் ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸு கண்டினியூஸாக ரிலே மாதிரி.
என்னோட த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுக்கிட்டு கண்டினியூஸாக பண்ணோம். டே அண்ட் நைட்டு ஒரு நிமிஷம் கூட கேப்பே கிடையாது. போயிட்டே இருக்கும், சாங் பாட்டுக்கே போயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணோம். ஏன்னா ரிப்பீட் ஆகக்கூடாது சாங்ஸ்னு ஒரு five hundred six hundred songs choreograph பண்ணி ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து முப்பது வயசு வரைக்கும் ஆடினாங்க. அப்போ வந்து நான் அப்போ தான் சொன்னேனே கீழே விழுந்து அடிபட்டதெல்லாம். அதுக்கு ரெண்டாவது ரெக்கார்டு வந்து ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் போட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரை ட்ரெயின் பண்ணி அதில் ஒரு ரெக்கார்ட் பண்ணோம். அது அப்புறம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு பானை மேலே ஒரு, இவங்க எல்லாம் நம்ம பசங்க, அவங்களுக்கு பானை மேலே ஒரு ரெக்கார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து மாமல்லபுரத்துலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் டான்ஸ் ஆடிக்கிட்டே அந்த ரெக்கார்டு ஒன்று பண்ணோம், ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ். அது டூ நம்ம பசங்க நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல அது நல்லா ரீச் ஆச்சு.
நீங்க நீங்க பண்ணியிருந்தீங்கல்ல?
எல்லா டிவி நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே வந்தது. அதில் வந்து அதுலேயும் டூ இயர்ஸ் குழந்தையிலேருந்து ஆக்சுவலாக நான் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அவர்கிட்ட பேசும்போது டூ இயர்ஸ் குழந்தைங்க ஆடணும்னு ஆசைப்படுறாங்க, அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டர் நான் எப்படியாவது டான்ஸ் ஆட வச்சிடுறேன்னு. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் பசங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் கிலோமீட்டர்ஸு டூ இயர்ஸ்லேருந்து ஃபோர் இயர்ஸ் குழந்தைங்க ஆடிட்டே வந்தாங்க. நானே பயந்துட்டேன், வேண்டாம் உட்காருங்கன்னா ம் நாங்கள் ஆடுவோன்ட்டு. அது எனக்கு ஒரு பெரிய, எனக்கு இப்போ கூட ஒரு மாதிரி இருக்கும் நினச்சாலே. குழந்தைங்க ரொம்ப நல்லா டா ஒரு டயர்டே ஆகலை, எந்த குழந்தையுமே டயர்டாகலை, அது வேற விஷயம். ஆடிட்டே வந்தாங்க. பின்னாடி நாங்கள் ஒரு ஃபோர் பஸ்ஸஸ் வச்சுருந்தோம்.
அடுத்து வேற என்ன பண்ணிருக்கீங்க ரெக்கார்ட்ஸ்?
அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர், இது வந்து எங்களது twenty eighth year. Twenty fifth year அப்போது ஒரு நாலஞ்சு ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓகே
இருபத்தஞ்சி பசங்க இருபத்தஞ்சி கோவிலில் இருபத்தஞ்சி நிமிஷம் அட் அ டைம் ஆடுற மாதிரி.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த குட்டி பசங்க இருக்காங்களா, அவங்கள ஒரு இருபத்தஞ்சி பேரை செலக்ட் பண்ணி அவங்க தனியாக ஒரு இருபத்தஞ்சி கோவிலில் இருபத்தஞ்சி நிமிஷம் அது ஒரு ரெக்கார்ட் பண்ணோம். ஒரு இருபத்தஞ்சி டான்ஸ் எடுத்துட்டு ஒரு கோவிலில் இருபத்தஞ்சி பேர் இருபத்தஞ்சி டான்ஸ் ஆடு அந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு எயிட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக பண்ணது தான் இந்த அக்டோபர் சிக்ஸ்த் அன்னைக்கு வந்து அன்னைக்கு மூணு ரெக்கார்ட். எப்படி பண்ணோம்னா நாங்கள் நானும் எங்கள் மேமும் சித்திர நாட்டியம் ஆடி ரெக்கார்ட் பண்ணோம். சொன்னேன்ல, கீழே சொன்னேன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட, ரெண்டு வயசுலேருந்து மூன்றரை வயசு குழந்தைங்க வர்ணம் ஆடி ஒரு ரெக்கார்டு. அப்புறம் மீதி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நூற்றி நாலு நூற்றி நாலாக பிரித்தோம். பிரிச்சுட்டு என்னுடைய மாஸ்டரோட ஐட்டம்ஸ் எல்லாமே, அவர் வந்து டான்ஸுக்குன்னே ஆடலிசை அமுதம் புக் எழுதியிருக்கார். அதில் வந்து கொரத்தி அதெல்லாம் இப்போது நட கொரத்தின்றது வேற வேற ஆடுறாங்க, அது வந்து அந்த காலத்து முறை. கொரத்தி, அப்புறம் இந்த மயில், பாம்பாட்டி, டால் டான்ஸுன்னு ஒன்று பண்ணுவோம், டால் டான்ஸு. அப்புறம் வந்து ரா நானே ராஜா நானே ராணின்னு அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து மாஸ்டர் வந்து நம்ம லேட் சிஎம் இருக்காங்களா ஜெயலலிதா மேம், அவங்க வந்து மாஸ்டர் கிட்ட கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கோசரம் இயற்றின பாட்டு அதெல்லாம்.
ஓகே, இங்க பார்க்கும்பொழுது தெரியும் நிறைய ஷீல்ட்ஸ் வச்சிருக்கீங்க, நிறைய மெடல்ஸ் வச்சிருக்கீங்க.
ம்
இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் என்ன தோணும்? ஏன்னா அது it's not a easy thing, right? ஒரு மெடல் வாங்குறது, ஷீல்ட் வாங்குறது.
நான் வந்து மோஸ்ட்லி தமிழ்நாடு அரசு ப்ரோக்ராம் நிறைய பண்ணுவோம்.
ம் ம்
இனாக்ரேஷன் ப்ரோக்ராம் எல்லா டிபார்ட்மெண்ட்டுதும் நிறைய பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ப்ரோக்ராமில் மினிஸ்டர்ஸ் கையால் வாங்கின ஷீல்டு அதெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே
கவர்மெண்ட்டும் சரி நல்லா சப்போர்ட், நல்லா இந்த மாதிரி நாங்கள் வில்லேஜ்லேருந்து பசங்களை கூட்டிகிட்டு வரோம்னாலே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே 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 இப்போ நீங்க இது வரைக்கும் வந்திருக்கீங்கல்ல, ஆஸ் பர் now இப்போ வரைக்கும் உங்களுடைய மெமரிஸ்னு ஒன்று இருக்கும். பரதநாட்டியம்ல வந்து இந்த விஷயம் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கவே கூடாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, என்ன விஷயம் அது?
ஒரு ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் அந்த பை ஏதோ ஒரு என்னோட டைம் சரியில்லையான்னு தெரில, ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து வழுங்கி வழுக்கி கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து இந்த கால் ஃப்ராக்சர் ஆகி ஒரு த்ரீ மந்த்ஸு ஒரு எயிட்டீன் ஸ்டிச்சஸ் போட்டிருப்பாங்க. அப்போது வந்து ஒரு ஒரு பெரிய ப்ரோக்ராம் வாய்ப்பு வந்தது. அந்த நேரத்தில் என்னால் அப்போ ஆட முடியாமல் போயிடுச்சு. அது வந்து எனக்கு மறக்க முடியாதது லைஃப்பில். நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, நம்மளுக்கு கை முக்கியம், கால் முக்கியம், வெயிலில் போகாதீங்க எல்லாம் நான் ரொம்ப, ஏன்னா நம்ம மேக்கப் போடுறோம்ல, வெயிலில் போனால் கலர் போயிடுச்சுன்னா அங்கங்கே திட்டு திட்டாக தெரியும். அதெல்லாம் நான் நிறைய சொல்கிற ஆள். நம்மளே இவ்வளோ ஜாக்கிரதை ஒரு இது இதுவாக விழுந்துட்டோமேன்னு அந்த பீரியடில் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இப்போவும் சில பரதநாட்டியம் டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி. ஆனா அவங்களுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வீங்க? அட்வைஸ் அப்படி கூட சொல்லலாம், As a senior ஸ்டாஃபா.
அட்வைஸு இப்போ நான் இதை சொல்கிறதுனால தப்பாக கூட எடுத்துக்கலாம்.
ஓகே
பட் ஆனால் என் என்ன என்ன மாதிரி கஷ்டப்பட்டு படித்து நாங்கள் இந்த டான்ஸுக்குன்னே படித்து வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க என் ஃபீல்டில், நிறைய பேர் இருக்காங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு. ஆனால் இப்போ இருக்கிற ஜூனியர் டீச்சர்ஸு, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் என்னோட நான் சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான். டான்ஸுன்றது ஒரு கடல், அதை வந்து கற்று முடிக்கவே முடியாது. இப்போ வரைக்கும் நான் என் மேம் கிட்ட போய் நான் கற்றுப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு எதாவது சந்தேகம்னா எங்கள் மேம், எங்கள் குரு தான் சித்ரா சுப்ரமணியம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு சலங்கை பூஜை முடிச்சதும் தான் டீச்சர் ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. டீச்சர் ஆகணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அந்த ஃபுல்ஃபில்லாக இந்த ஒரு ஒரு இது கோர்வைன்னா என்னன்னே தெரிய, ஒரு இதுவினே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அடுத்தடுத்து என்ன கற்றுக்கணும், என்ன பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு தெரியாது. உடனே யூடியூப்பை பார்க்குறாங்க, யூடியூப்பை வச்சு டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறாங்க, உடனே ஒரு டீச்சர் ஆகிடுறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு விஷயம் இப்போ இருக்கிற யங் யங்ஸ் டீச்சர்ஸ். இப்போ நாங்களாம் எங்களெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ இருக்கிற பெரிய டான்ஸ் டீச்சர்னா ஏதாவது ஒரு தப்பு பண்ணால் ஏன் இந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்க, ஏன் இந்த இடத்துல பண்ணுறீங்க அப்படின்னு. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, அந்த காலத்துலலாம் எங்கள் மாஸ்டர் பீரியட்லலாம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அரங்கேற்றம் பண்ணணும்னா அந்த ஊரில் இருக்க பெரிய டான்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து உட்காந்துப்பாங்களாம். அவங்க எதிர்க்க தான் அரங்கேற்றம் நடக்குமா. ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணால் இந்த அரங்கேற்றம் செல்லுபடி ஆகாது, திருப்பியும் போய் கற்றுட்டு வந்து அரங்கேற்றம் பண்ணுன்னு அனுப்பிச்சிடுவாங்க.
அந்த மாதிரி வரணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ டான்ஸு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஓகே.
அது வெளியில உண உணர்ந்தாதான் தெரியும். யூடியூப்பு நான் யூடியூப் நான் தப்பு சொல்ல மாட்டேன், சோஷியல் மீடியாவும் நான் எதுவும் சொல்ல வரல. பட் அதுல வரதை வச்சு அப்படியே காப்பி அடிச்சு பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க, அவ்வளவுதான். அதை வச்சு ஒரு டான்ஸ் பண்ணிடுறாங்க.
இந்த மாதிரி பண்ணும்போது உண்மையாவே டான்ஸ் கத்துக்கிட்டு டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு இது இல்லாம இருக்கும்.
ஆ எங்களுக்கெல்லாம் நாங்களாம் இதுக்கோசரமே லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணி க காலேஜுக்கு இதுக்குன்னே காலேஜ் போய் படித்து இதுக்குன்னே வெளியில் வந்து கிளாஸ் எடுக்கிறோம்ல. இப்போ எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கு. ஜதீஸ்வரம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஷா ஜதீஸ்வரம் நான் அந்த டீச்சர் கிட்டேருந்து ஒரு குழந்தை நம்ம கிட்ட வருதுன்னா நம்ம கேட்குறோம்னா நம்மளே திரு திரு நம்மளே பார்ப்பாங்க. அது வந்து எனக்கு ஏன் மனசு வருத்தம், அந்த குழந்தையோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது இல்லை, அதுதான் வருத்தம். மற்றபடி யார் கிளாஸ் எடுத்தால் நம்மளுக்கு ஒன்றும் அதெல்லாம் ஃபீலிங்.
நீங்க ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எப்பயுமே டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா, which means class ஆரம்பிக்கும் பொழுது குழந்தையா இருக்கும்போது ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா, இந்த அரைமண்டி, முழு மண்டி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நான் வந்து ஒரு டூ வீக்ஸ்லாம் கிளாஸ் போனேன். கிளாஸ் போயிட்டு நான் அரைமண்டி போட சொன்னாங்கன்னா ஒரே காரணத்தினால கிளாஸ் விட்டு நின்னுட்டேன். ஸோ அது வந்து லிட்டலாக கஷ்டமா இருக்கும். நீங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டுருப்பீங்களா ஆப்வியஸா?
நாங்கள் எங்கள் மேம்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. அரை மடின்னா அரை மடியில் உட்காந்து தான் ஆடணும், இல்லைன்னா அந்த ஒரு விஷயத்தையே ஆறு மாதம் ஒரு வருஷம் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்கிற நேரத்தில் நம்ம கேட்டு உட்காந்துடணும். ஆனால் அதெல்லாம் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது ரெண்டுத்துல எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஏன்னா முழு மண்டின்றது
ஈஸியாக உட்காருது முழு மண்டி தான்.
ஏன்னா ஜாலியா நின்னுட்டு அழகா பண்ணிட்டு போயிடலாம்.
அரை மடி அரை மண்டி ஈஸி சொல்ல முடியாது, ரெண்டு காலையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி உட்காரணும் முழு மண்டியில்.
நமஸ்காரம் சொல்லும் போது மட்டும் அழகா பண்ணிட்டு போயிடலாம்.
அரை மண்டி ரொம்ப கஷ்டம். ம்
கம்பேர்ட் டு this அது பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதே மாதிரி இந்த டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்சனலாக வந்து எனக்கு எப்போ சோகமாக இருந்தாலும், இப்போ டான்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ சிங்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னா சோகமாக இருக்கும்பொழுது பாட்டு பாடுவாங்க. டான்சர்ஸும் அதே மாதிரி சோகமாக இருக்கும்பொழுது வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அவங்களுக்கு எப்போ என்ன அப்செட்டாக இருந்தாலும் டான்ஸ் ஆடுற பழக்கம். அந்த மாதிரி என்ன பழக்கம் இருக்கா?
இந்த மாதிரினா என்னுடைய மாஸ்டர் இருக்கார்ல பத்மஸ்ரீ தண்டாயுத பாணிப்பிள்ளை இயற்றிய வந்து உலகம் புகழும்னு ஒரு டான்ஸ் இருக்கு. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டான்சர்ஸோடைய எக்ஸ்ப்ரெஷன், அவங்களுடைய உள்ளுணர்வை பற்றின டான்ஸ் அது. அதை கேட்டாலே ஒரு மனசு லேசாக இருக்கும். ஆடினா இன்னும் மனசு உடம்பு மனசு எல்லாமே ஒரு உணர்ச்சி வந்த மாதிரி, பாசிட்டிவ் எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாஸ்டர் இயற்றினது அது. எங்கள் ஊர் ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்ச அபிநயம் எது?
நான் வந்து பாஞ்சாலி சபதம் பண்ணுவேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
ஓகே, ம், எதனால?
அது வந்து நம்ம உமன்ஸோடைய இது பற்றினது இல்லையா? ஒரு ஒரு பாஞ்சாலியை வந்து இத்தனை வாம்பளைங்க இருக்கிற நடு சபையில் வந்து மானபங்கம் பண்ணும்போது கடவுள் வந்து அவளுக்கு காப்பாற்றுவார். ஸோ கடவுள் நம்பிக்கை அந்த இடத்துல மூணு விஷயம் பார்க்கலாம். லேடிஸ் அந்த இடத்துல சஃபர் பண்ணுற எல்லா ஜென்ஸும் அமைதியாக தானே இருந்தாங்க. இன்னொன்று வந்து பாஞ்சாலி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா, கிருஷ்ணர் பக்தை. ஸோ எந்த நிமிஷத்துலையும் நம்ம கடவுள் காப்பாற்றுவார் அந்த நம்பிக்கை. ஒரு ஜென்ஸ் இப்போ இப்போவும் இப்போ அந்த காலத்தில் சூதாட்டம், இந்த காலத்தில் தண்ணி, அதனால யார் பாதிக்கப்படுறோம்? நம்ம உமன்ஸ் தானே பாதிக்கப்படுறோம். ஜென்ஸுக்கு அதனால ஒன்றும் இல்லையே. நீ ஈஸியாக ஒய்ஃபை வச்சு ஆடிட்டு போயிட்டாங்க, கடைசியில் யார் கஷ்டப்பட்டது? ஒய்ஃபு தானே. நம்மளால அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியல, நம்மளாலனா ஜென்ஸு. அந்த மூணு விஷயம்.
இத்தனை வருஷமா டான்ஸ் கிளாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய குழந்தைங்களை மீட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பெரியவங்களை மீட் பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் வந்துட்டு இந்த பர்சன் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டாங்க. மேபி சில பேர் வந்து ஏஜ்டா கூட இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வேணும், நான் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு கத்துப்பாங்க. அந்த மாதிரியான பர்சன் மீட் பண்ணது உண்டா?
ஆஹ் என்கிட்ட கேன்சர்ஸ் பேஷண்ட்ஸ் கற்றுட்ருக்காங்க.
ஓ ஓகே.
நான் வந்து இந்த வீடு கட்டும் போது வில்லால இருந்தேன். பக்கத்தில் ஒரு வில்லேஜ், அது கிராமம், பக்கா வில்லேஜ், பஸ் வசதி கூட கிடையாது. அங்கே ஒரு வில்லா இருக்குது. ஸோ அங்கே சீனியர் சிட்டிசன்ஸோட இதுவும் இருக்குது. அப்போ வந்து அங்கே இருக்கிற சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் என்ன கேட்டாங்க, எங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுங்கன்னு. ஸோ நான் வந்து எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசுலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வரும்போது எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்கும். சரி, நம்மலாம் என்ன லைஃப், இவங்கெல்லாம் இந்த வயசில் ஆடணும், இந்த பர்ஃபார்ம் பண்ணி டெல்லி வரைக்கும் போய் காம்படிஷனை வின் பண்ணிட்டு வந்த ஆண்டிலாம் இருக்காங்க. அதில் ஒரு ஆண்டி தான் கேன்சர் பேஷண்ட்டு. அவங்க வந்து ஆடும்போது என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், எப்பா ரொம்ப அரைமடியெல்லாம் உட்கார வைக்காதப்பா, பாவம்ப்பா அப்படின்னு. ஆனால் அவங்க உட்காருவாங்க. அந்த ஆண்டி உட்காந்து டான்ஸ் ஆ கேன்சர் சொல்லிட்டு தான் ஜாயின் பண்ணாங்க.
அவங்க ஜாயின் பண்ணும்போதே தெரியுமா உங்களுக்கு அவங்களுக்கு கேன்சர் இருக்குன்னு? ஓகே ஓகே.
பட் அவ்வளோ ஒரு வைராகியம், நம்ம டான்ஸ் ஆடி போய் வின் பண்ணணும்னு டெல்லியில் போய் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு அது ரொம்ப, எனக்கு இப்போ இருக்கிற குழந்தைங்களோட அவங்க வாங்கினது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததும் அந்த ஆன்டிஸ்லாம் சொல்லி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அந்த மாதிரி என்னோட டான்ஸ் கிளாஸ்லாம் வரலாம்.
டைம்லாம் எடுக்கணும் போது. ம்.
ஃபுல்லாகவே வில்லேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அந்த குழந்தைங்களுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு அவங்க ஜென்ரேஷனில் ஃபஸ்ட்டு டான்ஸு.
ஓகே. ம் ம் ம்.
ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சில குழந்தைங்களாம் ரெண்டு வயசுலாம் இருக்குமா
ஆனா கஷ்டமா இருக்குமே ஹேண்டில் பண்றதுக்கு. அதுவும் நீங்க சொல்றதுலாம் இத்தினுண்டு இத்தினுண்டு வாண்டு.
ஆடும். டான்ஸ் ஆடிட்டு நம்ம ஒரு நவராத்திரி ப்ரோக்ராம்னா ஒரு பாட்டை ஒரு நாலஞ்சு தடவை ஆட, உடனே ஒன்று வந்து சொல், போதும் நிறுத்திக்கோ இதோட, எனக்கு கால் வலிக்குது, நான் போய் உட்கார போறேன் அப்படின்னு போய் சட்டமா உட்காந்துரும். அந்த இதுவே கிடையாது டீச்சருன்ற பயம். அப்புறம் வந்து ஏன் நீ ரெண்டு நாளா கிளாஸ் வரல, நான் உன்னை தேடினேன் தெரியுமா, என்ன மிரட்டும் வேற.
ஓ உங்களை. ஓகே.
அப்புறம் நம்ம one two three four five six இப்போ ரிவர்ஸில் சொல்லுவோம்ல, ஏ டீச்சரு உனக்கு ஒன்று ரெண்டு தெரியாதா, தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்.
ஆமா.
அதெல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து அந்த one two three four five six seven eight ten வரைக்கும் போவோம்ல, நம்ம அப்படி போக மாட்டோம்ல. திருப்பியும் இப்படி அப்படி ரிவர்ஸ் போகும்போது என்னை கேட்கும். நான் சப்போஸ் கிளாஸ் சீரியஸாக எடுக்கும்போது ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேன். ஏ டீச்சரு, அது அந்த பிள்ளைங்களாம் வந்து இந்த பால்வாடியில் படிக்கிற பசங்க, ஃபோன் அடிக்குது எடுக்க மாட்டேன்ற, நீ என்ன இங்கே பாட்டுக்கு நீ வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க, போய் ஃபோன் எடுப்போ அப்படின்னு. அந்த மரியாதை தெரியாது. ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு சாக்லேட்டு கையில் இப்படி மடித்து கொண்டு வரும், அது கொஞ்சம் வேர்வெல்லாம் விட்டுருக்கும், இந்த உனக்கு தான் கொண்டு வந்தேன் சாப்பிடு அப்படின்னு கொடுக்கும். அதெல்லாம் ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஃபீல். ரொம்ப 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 மனசு கவலையாக இருந்தால் என்னோட ஃபஸ்ட் பேட்ச் கிளாஸ் போயிடுவேன். ஃபுல்லாகவே அந்த குழந்தைங்க தான். ஒரு ரெண்டு வயசுலேருந்து மூன்றரை வயசு ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அது பாரு கால் வலிக்குது, காரணம் ஏன் கேளு, எங்கள் அப்பா அடிச்சிட்டார், எங்கள் அம்மா அடிச்சிட்டார். அடிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனால் நம்ம கிட்ட வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லும், வீட்டில் நடந்ததெல்லாம் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு மழையிலையா பேசும். அவங்க பேசுறதே ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப மனசு வேதனையா இருந்தால் அவங்க கூட தான் போய் உட்காந்துப்பேன்.
இப்போ ஃபியூச்சர் பிளான்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் வந்து இதை நோக்கி தான் இது பண்றேன் அப்படின்னு. ஏன்னா எயிட் ரெக்கார்ட்ஸ் அப்படின்றது it's not a easy thing. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக நீங்க சொன்னீங்கல்ல அந்த காலால வரைபடம் இது பண்ணது, அதெல்லாம் ரொம்ப ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன பண்ண போறீங்க, என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
பிளான் வந்து சர்ப்ரைஸ், அது வந்து வெளியில சொல்லக்கூடாது, சீக்ரெட்டாக வச்சுருக்கேன்.
ஓகே. ம்.
அது கொஞ்சம் பெரிய லெவலில் செய்யணும்னு ஐடியா இருக்குது, அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, எங்க எப்போ வரும்?
பெரிய லெவலில் ஒரு பிளான், ஒரு three to four months
Three to four months. Okay, but still இப்போ வந்து அதை பண்ணிட்டு இருக்கீங்க, ஐடியாலாம் வந்துருச்சு.
பண் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏமாத்துறாங்க, நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஓகே ஓகே, ரகசியமா வச்சிருக்கீங்களா?
ரகசியம்.
ஓகே, இப்போ வந்து நீங்க இங்க இருக்க கிளாஸஸ்லாம் சொல்லிட்டீங்க, இன்னும் வேற எங்கெல்லாம் கிளாஸஸ் இருக்கு, எங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
செங்கல்பட்டு, சிங்கப்பெருமாள் கோவில், திருக்கலிக்குன்றம், மகாலிபுரம், அனுப்புரம், கேளம்பாக்கம், மதுராந்தகம், செங்கல்பட்டுலேயே இன்னொரு ஒரு பிரான்ச் இருக்குது, மகேந்திரா சிட்டி, ஒம்பது இடத்துல பிரான்ச் இருக்குது.
ஓகே ஓகே, இங்க எல்லாருமே வந்து வேற வேற டீச்சர்ஸ்லாம் இருந்து அவங்களாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம டான்ஸ் கிளாஸ் தான்.
ஓகே,
என்கிட்டயே படித்த பசங்களை ட்ரெயின் பண்ணி கிளாஸ் எடுக்கிறேன்.
சூப்பர்.
நான் வந்து வீக்லி ஒன்ஸ் போய் பார்த்துப்பேன், மற்ற நேரத்தில் என்னோட என்னோட ட்ரைனர்ஸ் போய் பார்த்துப்பாங்க.
ம். ஆ ஓகே,
நான் சொல்கிறது two thousand two two thousand three.
Two thousand த்ரீல நானே குழந்தையா இருந்தேன். ஓகே
அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் அந்த குழந்தைங்களும் என்கிட்ட படிக்குது.
ஓகே
அது எனக்கு இன்னும் சந்தோஷம். என்னோட ஸ்டூடெண்ட்டோட குழந்தை என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்குன்றது அடுத்த ஜென்ரேஷன், அது ரொம்ப சந்தோஷம். சில பேர் பாட்டிங்கெல்லாம் குழந்தைய சேர்த்துட்டு வந்து நாங்களும் கற்றுக்குறோம் மேம். அந்த நான் சொன்னேன்ல மாமல்லபுரத்துலேருந்து, அதில் ஒரு பாட்டி, ஒரு ஸ்டூடெண்ட்டோட பாட்டி, அவங்க சின்ன வயசுல டான்ஸ் கற்றுக்கிட்டாங்களாம்.
okay
இப்போ நான் ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த வேர்ல்ட் ரெக்கார்டில் கலந்துக்கிட்டாங்க.
ஓகே, ஆஸ் அ டீச்சரா நீங்க என்ன காமா இருந்தாலும் ஒரு சமயத்துக்கு மேல கோவம் வந்துரும். அது வந்து ஃபுட் கால் பாதம் அந்த மாத்திரத்துல கோவம் வருமா, இல்ல முத்ராஸ் மாத்தி வைக்கிறதுல கோவம் வருமா?
கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆன கோவம்.
ஓகே,
கான்சன்ட்ரேஷன் நான் ஏன் அப்படி சொல்வேன்னா, ஒரு கற்றுக் கொடுக்கும்போது, ஒரு டீச்சர் கற்றுக் கொடுக்கும்போது நீங்கள் கற்றுக்கலன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே உங்கள் மைண்டில் அது ஏறாது. ஐ மீன் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே சொல்கிறேன், படிக்கிற பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன். நீங்களே பாருங்களேன், நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சர் மேக்ஸ் எடுப்பாங்க. அன்றைக்கி நம்ம லீவ் போட்டோம்னா அந்த சம் என்னைக்காவது புரிஞ்சிருக்கா? டீச்சர் திருப்பி நம்மளுக்கு சொல்லி கொடு ம் புரியாது.
அவங்க வந்தாலும் புரியாது எனக்கு, அது விஷயம்.
அதே மாதிரி என்னோட அனுபவம், என்னோட கா என்னோட டான்ஸ் டீச்சர் எனக்கு சொல்லி கொடுக்கும்போது நான் அன்னைக்கு இல்லைன்னா அது எனக்கு மறுநாள் என் மைண்டில் ஏறினதே கிடையாது.
ஓகே, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயம் எங்களுக்கு வந்து ரொம்ப புதுசா இருந்துச்சு. அந்த பாட்டி டான்ஸ் ஆடினது, அவங்க வந்து அந்த காம்படிஷனுக்குள்ள கலந்துக்கிறது தான் புதுசா இருந்துச்சு. நிறைய விஷயம் எங்களுக்கு பர்சனலா தெரிஞ்சிருக்கு, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றது, அண்ட் then எப்படிலாம் பசங்களுக்கு சொல்லி தரீங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு.